சவுதி அரேபியா ஜித்தாவில் வசிக்கும் குஜராத் சகோதரர்கள் கடந்த வெள்ளிக்கிழமையன்று இந்திய தூதரக வளாகத்தில் கர்பா நடனங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்தியுள்ளார்கள். குஜராத்தின் புகழ்பெற்ற நடன வடிவம் கர்பா. அதன் கலாச்சார முக்கியத்துவம் மற்றும் சிறப்பு காரணமாக யுனெஸ்கோவின் மதிப்புமிக்க மனிதகுல கலாச்சார பாரம்பரியத்தின் பிரதிநிதி பட்டியலில் இடம்பெற்ற ஒரு பாரம்பரிய நடனமாகும். கர்பா என்ற சொல்லுக்கு கருப்பை என பொருள். மேலும் கர்பா என்ற சொல் சமஸ்கிருதத்திலிருந்து உருவானது. ஒன்பது நாள் கொண்டாட்டமான நவராத்திரி பண்டிகையில் அதிகமாக இந்த நடனம் இடம்பெற்றுள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய கர்பா நடனம் மிகப்பெரிய கலாச்சாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. குஜராத் மாநிலத்தின் வித்தியாசமான நடனங்களும் நிகழ்ச்சிகளும் வந்திருந்த அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.